கர்மா இரண்டாம் அத்தியாயம். ஸ்ரீ சாயின் தாமரை பாதங்களை வணங்கி தனக்கு நன்மை பயக்கும் அதிக ஆன்மீக அறிவையும் வழிகாட்டலையும் வழங்குமாறு சாந்தோர்கர் தாழ்மையுடன் பாபாவிடம் கேட்டுக்கொண்டார். அவருக்கு பிடித்த பக்தர் சொன்னதை கேட்டு பாபா கூறினார், நீங்கள் பெற்ற உடல் விதி காரணமாகும். இது கடந்த காலத்தின் திரட்டப்பட்ட கர்மாவின் பலனாகும். உடல் இப்போது இந்த பலன்களை தாங்க வேண்டும், மேலும் விதியின் சட்டத்தால் நிர்வகிக்கப்படும். எனவே உங்கள் கர்மா மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். அவை நாளைய விதியை தயாரிக்கின்றன. அவற்றைப் பற்றி நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அவை மறுபிறப்புக்கான காரணமாகவும் விளைவாகவும் மாறும். இயல்பான மற்றும் இயற்கையான வழியில் என்ன நடக்கிறது என்பது விதியின் காரணமாகும். தற்போது நாம் என்ன செயல்கள் மற்றும் செயல்களை செய்கிறோம் என்பது நமது விதி அல்ல. ஒரு நபர் விஷத்தை உட்கொண்டு இறந்து விடுகிறார். இது அவரது விதி அல்ல. இது அவரது தற்போதைய கர்மாவின், அதாவது விஷத்தை உட்கொண்டதன் விளைவாகும். யாராவது திருடுவதை தனது தொழிலாக கொண்டால் இது அவருடைய விதி அல்ல. திருடுவது என்பது தற்போதைய காலத்தின் பாவமான கர்மா. எதிர்காலத்தில் அவர் இதற்கு தண்டிக்கப்படுவார். தனது செல்வந்த முதலாளியை கொள்ளையடித்து கொன்ற பிறகு ஒரு வேலைக்காரன் அவனது துஷ்டத்தனமான மற்றும் தீய செயல்களால் உரிமையாளர் ஆகிறான். உரிமையாளர் ஆவது என்பது அவரது விதி அல்ல. பணக்காரனாக மாறுவது வேலைக்காரனின் கடந்த கால கர்மாவின் பலன்கள் அல்ல. இது அவனது தற்போதைய தீய செயல்கள் ஆகும். நிகழ்காலத்தின் இந்த பாவ கர்மத்தின் பலன்கள் மாறும். எதிர்காலத்தில் அவரது விதி. ஒரு ஏழை ஊழியராக இருந்த அவர் ஒரு பணக்காரராகி முதலாளியின் செல்வத்தை அனுபவிக்கிறார். அவர் எங்காவது செல்ல வேண்டியிருந்தால் அவர் ஒரு வாகனத்தில் செல்கிறார். அவரது முதலாளியின் அனைத்து செல்வங்களையும் வசதிகளையும் பயன்படுத்துகிறார். இப்போது அவர் ஒரு மகிழ்ச்சியான நபராக தோன்றுகிறார். தனது எஜமானரை கொன்றதன் மூலம் அவர் மிகவும் பாவமான செயலை செய்தார். இந்த பாவச் செயல்கள் அவரது திரட்டப்பட்ட கர்மாவை அதிகரிக்கச் செய்யும். இதன் பலன்கள் அடுத்த ஜென்மத்தில் தோன்றும். இந்த திரட்டப்பட்ட கர்மா அவரை மறுபிறப்பு எடுக்க கட்டாயப்படுத்தும். அறிவுள்ள புத்திசாலித்தனமான மக்கள் இதை அறிந்திருக்கிறார்கள், புரிந்து கொள்கிறார்கள். மற்றவர்கள் முட்டாள்கள் கர்மாவின் இந்த அடிப்படை சட்டத்தை புரிந்து கொள்ளவில்லை. அவரது கடந்த கால செயல்களின் விளைவாக ஏற்பட்ட விதி காரணமாக அவருக்கு ஒரு மனிதனின் உடலும் ஒரு ஊழியரின் பதவியும் வழங்கப்பட்டது. அது முடிக்கப்படவில்லை. இப்போது அவர் மீண்டும் பிறக்க வேண்டும். இந்த வழியில் அவர் தனது அடுத்த பிறப்பை தயார் செய்துள்ளார். அத்தகைய பாவமான கர்மா செய்வதன் மூலம் ஒரு நபர் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில் இருந்து விடுதலையை பெற முடியாது.
படிப்பை முடித்த பிறகு பல அறிஞர்கள் நல்ல வேலைகளில் அமர்கிறார்கள். அவர்கள் தங்கள் வேலைக்கு ஏற்ப வேலை செய்கிறார்கள். பல அறிஞர்கள் உலகம் முழுவதும் சுற்றித் திரிகிறார்கள் மற்றும் சொற்பொழிவை செய்கிறார்கள். சிலர் கல்விக்கு பிறகு கடைகளை திறந்து வியாபாரத்தில் ஈடுபடுகின்றனர். சிலர் ஆசிரியர்கள் மற்றும் பேராசிரியர்களாக மாறி குழந்தைகள் அல்லது இளைஞர்களுக்கு கற்பிக்கத் தொடங்குகிறார்கள். அறிஞர்கள், பேராசிரியர்கள், கடைக்காரர்கள், விரிவுரையாளர்கள், தொழில் வல்லுநர்கள் அவர்கள் ஒரே கல்வியை பெற்றிருந்தாலும் கடினமாக உழைத்திருந்தாலும் அவர்கள் பல்வேறு வகையான வேலைகள் மற்றும் சுயவிவரங்களில் இறங்குகிறார்கள். அவர்கள் அனைவரும் சமமாக கடினமாக உழைத்திருக்கும் போது இப்போது அவர்களுக்கு ஏன் வெவ்வேறு வேலை மற்றும் சுயவிவரங்கள் உள்ளன? இது அவர்களின் சொந்த முயற்சியால் அல்ல, ஆனால் அவர்களின் விதி காரணமாக. சத்குரு சாய்நாத் கூறுவதைக் கேட்டு சாந்தோர்கர் மேலும் அறிய ஆர்வமாகி கூறினார், ஒரு நபர் ஒரு திருடனாக மாறும்போது திருடுவது மற்றும் கொள்ளையடிப்பது அவனது தொழில் மற்றும் சம்பாதிக்கும் வழியாகும். இந்த தொழில் அவரது விதி காரணமாக இல்லை என்று நாம் ஏன் எண்ணக்கூடாது? அவர் ஒரு திருடன் என்பது அவருடைய தற்போதைய பாவச் செயல்கள் என்று நாம் ஏன் சொல்கிறோம்? தனது அறியாமை நிறைந்தவரானாலும் பிரியமான பக்தர் சொன்னதை கேட்டு பாபா கூறினார், உங்கள் மனதில் ஸ்திரத்தன்மையை கொடுத்து மிகவும் கவனமாக கேளுங்கள். ஓ குல்பூஷன் சாந்தோர்கர், நீங்கள் ஒரு உன்னத நபர், மிகவும் மென்மையானவர். ஆனால் நீங்கள் குழந்தைத்தனமாக பேசுகிறீர்கள். உங்கள் குழந்தைத்தனமான நடத்தையை விட்டுவிட்டு நான் உங்களுக்கு என்ன சொல்கின்றேன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சிலர் உண்மையான திருடர்கள், ஆனால் அவர்கள் சிறையில் இல்லை. அவர்கள் பிடிபட்டாலும் ஆதாரங்கள் இல்லாததால் அவர்கள் மிக விரைவில் விடுவிக்கப்படுகிறார்கள். மேலும் அவர்கள் சுதந்திரமாக சுற்றித் திரிகிறார்கள். இது அவர்களின் நல்ல விதி காரணமாகும். அவர்கள் எப்படியாவது தப்பித்து சுதந்திரமாக இருக்க முடிகிறது. சிறையில் அடைக்கப்பட்டு பூட்டப்பட்ட மற்றொரு திருடன் இருக்கக்கூடும். மேலும் அவர் சட்டப்படி தண்டிக்கப்படுவார். இந்த உலகில் உள்ள ஒவ்வொருவரும் தங்கள் குற்றத்தின் ஈர்ப்புக்கு ஏற்ப சட்டத்தின் கீழ் தண்டனைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். ஆனால் ஒருவர் ஏன் சிறையில் இருக்கிறார், மற்றொருவர் சுதந்திரமாக இருக்கிறார்? இருவரும் ஒரே குற்றத்தில் ஈடுபட்டிருந்தாலும் சட்டம் இருவருக்கும் ஒரே மாதிரியாக இருந்தபோதும் முதல்வர் தனது குற்றத்திற்காக ஏன் தண்டிக்கப்படவில்லை? விதியினால் எளிதில் ஒருவர் தப்பினார், மற்றொருவரால் முடியவில்லை. இதேபோல் பூமியிலுள்ள வாழ்க்கையும் விதியின் கட்டுப்பாட்டில் உள்ளது. விதி காரணமாக ஒருவர் தப்பித்து சுதந்திரமாக சுற்றித் திரிவார். ஆனால் பாவச் செயல்களின் எதிர்வினை அவரை ஒருபோதும் விட்டுவிடாது. இந்த எதிர்வினை எப்போதும் அவரை துரத்துகிறது மற்றும் நிச்சயமாக பொருத்தமான நேரத்தில் பொருத்தமான தண்டனையை வழங்கும்.
முதல்வருக்கு இந்த வாழ்க்கையில் பொருத்தமான தண்டனையை பெற முடியாவிட்டால் அது அவனுடைய நல்ல விதியின் காரணமாக இருக்கலாம். நிச்சயமாக அவன் அடுத்த ஜென்மத்தில் தண்டனையை சுமக்க வேண்டியிருக்கும். ஆகவே அவன் மீண்டும் பிறக்க வேண்டும். அவர் உருவாக்கிய கர்ம கடன். தற்போதைய பாவச் செயல் மறுபிறப்பிற்கு காரணமாகிறது. நீங்கள் என் வார்த்தைகளை நம்ப வேண்டும் நம்ப வேண்டும். கர்மாவின்படி உங்கள் விதி உருவாக்கப்பட்டது மற்றும் விதியின்படி உங்கள் உடல் செயல்பட வேண்டும். நான் சொல்வது உண்மைதான். உங்கள் கர்மாவை பற்றி நீங்கள் மிகவும் தீவிரமாக சிந்திக்க வேண்டும். நல்ல மனிதர்களுடன் கூட்டுறவு கொள்ளுங்கள். மென்மையான மனிதர்களின் கூட்டணியில் இருங்கள். தீய, பொல்லாத மற்றும் பக்தர் அல்லாதவர்களின் நிழலிலிருந்து கூட உங்களை விலக்கி வைக்கவும். தாமாசிக்கு தீங்கு விளைவிக்கும் உணவை உண்ண வேண்டாம். தேவையற்ற வாதங்களில் இறங்காதீர்கள். மற்றவர்களிடம் முட்டாள்தனமாக நடந்து கொள்ளாதீர்கள். நீங்கள் ஒருவருக்கு வாக்குறுதி அளிக்கும்போது உங்கள் வாக்குறுதியை எந்த சந்தேகமும் நிறைவேற்றுங்கள். உங்கள் வாக்குறுதிகளை நீங்கள் கடைபிடித்தால் கடவுள் மகிழ்ச்சியாக இருக்கிறார். வாக்குறுதிகள் மற்றும் கடமைகளை நிறைவேற்றாத மக்களுடன் அவர் தங்குவதில்லை. உடல் ஆசை கர்மா தொடர்பாக ஒரு நபர் தனது மனைவியிடம் இருந்து மட்டுமே தனது விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும். மனைவி கணவனிடமிருந்து தனது விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும். அவர்கள் ஒருவருக்கொருவர் சார்ந்து ஒருவருக்கொருவர் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். இதை அந்தந்த கடமை என்று நினைத்து அவர்களுக்கு நல்ல புரிதல் இருக்க வேண்டும். மேலும் தூய அன்பு மற்றும் பக்தியில் திருப்தி அடைய வேண்டும். ஒருவர் மற்ற அழகான பெண்கள் அல்லது செல்வந்தர்களால் ஈர்க்கப்படவோ அல்லது சோதிக்கப்படவோ கூடாது. அதிக காமமும் காமத்திற்கான விருப்பமும் மிகவும் தீங்கு விளைவிக்கும் மற்றும் மன அமைதியை பாதிக்கிறது. இது முழு உடல் அமைப்பையும் தொந்தரவு செய்கிறது மற்றும் நபர் சரியாக சிந்திக்கவும் செயல்படவும் சக்தியை இழக்கிறார். அத்தகையவர்கள் ஒருபோதும் விடுதலை பெற முடியாது. கர்மத்தை பற்றி தொடர்ந்து சிந்திக்கும் நபர் ஒருபோதும் சுதந்திரமான மனநிலையில் இல்லை. அவருடைய மோட்சம் கேள்விக்குறியாக உள்ளது. நிச்சயமாக சாத்தியமற்றது. காமம் மிகவும் சக்தி வாய்ந்தது. அது ஒருபோதும் யாரையும் நிலையானதாக இருக்க விடாது. ஆறு எதிரிகளில் இது மிகவும் ஆபத்தானது மற்றும் மற்றவைகளிடமிருந்து மிகவும் வித்தியாசமானது. இது நம்பர் ஒன் எதிரி. குறிப்பாக அதை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். காம ஆசையை உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருங்கள். தேவைப்படும் போது அதை பயன்படுத்தவும். அதற்கு அடிமையாக வேண்டாம். அதை கட்டுப்படுத்த உங்கள் விவேக புத்தியை பயன்படுத்துங்கள். அதை உங்கள் விருப்பப்படி வைத்திருங்கள். ஒரு காலும் உங்களை அதன் கைகளில் நழுவ விட வேண்டாம். காமம் நீங்கள் நினைக்கும் மிகப்பெரிய எதிரி. சரியான அறிவு ஒரு நபரை புத்திசாலித்தனமாக்குகிறது. நுண்ணறிவை பயன்படுத்துவதன் மூலம் ஒருவர் ஆசைகளை மிக எளிதாக கட்டுப்படுத்தலாம் மற்றும் நல்ல மற்றும் கெட்ட கர்மாக்களை வேறுபடுத்த முடியும்.
தார்மீக ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் வளர்வதே இந்த வாழ்க்கையின் முக்கிய நோக்கம். இந்த எதிரிகள் எப்பொழுதும் இந்த வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறார்கள். மனிதர்கள் உலகியல் மற்றும் நம்பத்தகாத விஷயங்களுக்கு இரையாகிறார்கள். இது முறையற்ற அறிவின் காரணமாக மட்டுமே நிகழ்கிறது. இந்த உண்மையான சொற்களை புரிந்து கொண்டு பின்பற்றுபவர் அறிவார்ந்த புத்திசாலி ஆவார். நீங்கள் பேராசை கொள்ள விரும்பினால் கடவுளின் புனித பெயருக்காக பேராசை கொள்ளுங்கள். நீங்கள் கோபப்பட விரும்பினால் நீங்கள் பார்க்கும் மற்றும் கவனிக்கும் நெறிமுறையற்ற மற்றும் நேர்மையற்ற விஷயங்களில் கோபப்படுங்கள். உங்களுக்கு காமமும் விருப்பமும் இருந்தால் மோட்சத்தின் பின் ஆசை அதற்கும் குறைவானது எதுவும் இல்லை. நீங்கள் மோகம் மற்றும் ஈர்ப்பை கொண்டிருக்க விரும்பினால் தன்னலமற்ற சேவையில் மோகம் கொள்ளவும். நீங்கள் வெறுக்க விரும்பினால் தவறான செயல்களையும் தவறான செயல்களையும் வெறுக்கவும். நீங்கள் நேசிக்க விரும்பினால் கடவுள் மீதான பக்தியை நேசிக்கவும். நீங்கள் ஒருவரிடம் சரணடைய விரும்பினால் நீதியுள்ள செயல்களுக்கு உங்களை சரணடையுங்கள். உன்னில் கர்வமான உணர்வுகள் இல்லாமல் நான் உங்களுக்கு சொல்லும் அனைத்தையும் செய்யுங்கள். நீங்கள் நல்ல மற்றும் நேர்மையான செயல்களை செய்யும் போது உங்கள் இதயத்தில் பெருமையின் மிகச் சிறிய துகள்கள் கூட இருக்கக்கூடாது. தூய்மைக்கு உங்களை தூண்டும் சத்குருவின் கதைகளை கேளுங்கள். உண்மையான பக்தர்களையும் புனிதர்களையும் எப்போதும் மதிக்கவும். உங்கள் பெற்றோரை மதிப்பது ஆயிரக்கணக்கான யாத்திரைகளுக்கு சமம். உங்கள் தாயை ஒரு தெய்வமாகவும் தந்தையை ஒரு கடவுளாகவும் வணங்குங்கள். தினமும் அவர்கள் முன் தலை குனிந்து அவர்களின் ஆசிர்வாதங்களை தேடுங்கள். அவர்கள் பூமியில் கடவுளை குறிக்கிறார்கள். அவர்கள்தான் உங்களை இந்த உலகிற்கு கொண்டு வந்தார்கள். உங்கள் சகோதரர்களிடம் அன்பாக இருங்கள். அவர்களை நேசிக்கவும் ஆதரிக்கவும் உங்களிடம் திறன் இருந்தால் நீங்கள் உங்கள் சகோதரிகளுக்கு உதவ வேண்டும், ஆதரிக்க வேண்டும். அவர்கள் உங்களை பற்றி பெருமைப்பட வேண்டும். எப்போதும் உங்கள் மனைவியை கவனித்துக் கொள்ளுங்கள். அவளுடன் மிகவும் நேர்த்தியாக நடந்து கொள்ளுங்கள். அவள் தகுதியான முழு மரியாதையையும் கொடுங்கள். ஆனால் அவளுக்கு அடிமையாக இருக்க வேண்டாம். குடும்பம் மற்றும் வீட்டு விஷயங்களில் அவரது ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவையில்லாமல் ஈடுபட வேண்டாம். உங்கள் மகனுக்கும் அவரது மனைவிக்கும் இடையிலான விஷயங்களில் தலையிட வேண்டாம். அவர்களுக்கு இடையே வேறுபாடுகளை உருவாக்க வேண்டாம். அவர்களை விட்டுவிடுங்கள். அவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் அவர்களை தொந்தரவு செய்ய வேண்டாம். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் தங்கள் சொந்த வழியில் முன்னேறட்டும். உங்கள் குழந்தைகளுடன் நட்பாக இருங்கள். ஆனால் மதிப்பு குறைவான பேச்சு மற்றும் நகைச்சுவையை தவிர்க்கவும். மரியாதையாக இருங்கள். உங்கள் கண்ணியத்தை காத்து கொள்ளுங்கள். உங்கள் ஊழியர்களுடன் அதிக நட்புடன் இருக்க வேண்டாம். உங்கள் மகளை ஒரு வயதானவருடன் திருமணம் செய்து வைக்காதீர்கள் அல்லது நிதி ஆதாயங்களுக்காக அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டாம். உங்கள் மகளுக்கு ஒரு நல்ல மென்மையான மற்றும் தகுதியான மணமகனை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். உங்கள் மகளை ஒரு தகுதி வாய்ந்த நபருடன் திருமணம் செய்வது எப்போதும் பாராட்டத்தக்கது.
சாஸ்திரங்களில் விவரிக்கப்பட்டுள்ளபடி ஒரு மனிதனின் பொறுப்புகள் என்ன என்பதை நான் உங்களுக்கு விளக்கினேன். நீங்கள் உங்களை நிர்வகித்து இந்த விதிகளின்படி செயல்படும் போது உங்கள் பாதையில் எந்த இடையூறும் இருக்காது. உங்கள் குடும்ப கடமைகளையும் பொறுப்புகளையும் நிறைவேற்ற நேர்மையான வழியில் இந்த எளிய மற்றும் பொதுவான விதிகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும். கணவருக்கு சேவை செய்வதும் மதிக்கப்படுவதும் ஒரு பெண்களின் முதன்மையான கடமையும் பொறுப்பும் ஆகும். இதை தவிர வேறு எந்த கடமையும் பொறுப்பும் அவளுக்கு இல்லை. அவளுடைய கணவன் அவளுக்கு எல்லாமே. அவன் அவளுக்கு கடவுளை போன்றவன். அவள் தூய்மையான இதயத்துடன் சேவை செய்து தன்னை அர்ப்பணிக்க வேண்டும். இது பெண்களுக்கு மகிழ்ச்சியின் திறவுகோலாகும். கணவருடன் சரிசெய்து சமரசம் செய்யும் பெண்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் மற்றும் அன்றாட வேலை மற்றும் செயல்பாடுகளில் கணவர்களுடன் ஒத்துழைத்து குளிர்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கும் பெண்கள், அவர் கோபமாக இருக்கும்போது கூட அத்தகைய பெண்கள் லக்ஷ்மி, செல்வம் மற்றும் செழிப்பின் தெய்வம் போன்றவர்கள். கணவனை புண்படுத்தும், துன்பத்தை ஏற்படுத்தும் மற்றும் சந்தேகத்திற்கு இடமான மற்றும் அலட்சியமாக நடந்து கொள்ளும் பெண்கள் சிறந்த பெண்கள் அல்ல. அவர்கள் மரியாதை மற்றும் உறவுக்கு தகுதியானவர்கள் அல்ல. பெண்கள் தங்கள் நல்ல நடத்தை ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. நல்ல நடத்தை என்பது ஒவ்வொரு பெண்களின் உள்ளார்ந்த பண்பாகும். அவர்களின் நடத்தை நேர்மையாக இருக்க வேண்டும். பலவீனத்தை தவிர்க்கவும். மற்ற வடிவங்களில் ஈர்க்கப்படவோ அல்லது அவற்றை ஈர்க்கவோ கூடாது. அவர்களுடன் தனிப்பட்ட முறையில் பேசவோ அல்லது தனிப்பட்ட தொடர்புகள் மற்றும் விவகாரங்களை நிறுவவோ கூடாது. பெண்கள் எப்போதும் குடும்ப சித்தாந்தத்தை மதிக்க வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். உறவினர்கள் அல்லது சகோதரர்களுடன் கூட பெண்கள் தங்கள் கண்ணியத்தையும் நிலையையும் பராமரிக்க வேண்டும். பெண்களின் உடல் அமைப்பு காரணமாக பெண்கள் அதிக ஆபத்தில் உள்ளனர். அவர்கள் உடலின் பண்புகள் காரணமாக மற்றவர்களுக்கு எளிதில் இரையாகலாம். எனவே அவர்களின் பாதுகாப்பு குறித்து எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் அவசியம். பெண்கள் தங்கள் சொந்த பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வை பற்றி கடுமையான விழிப்புடன் இருக்க வேண்டும். செம்மறி ஆடுகள் ஓநாய்களிலிருந்து பாதுகாப்பற்றவை. எனவே ஓநாய் உள்ளே நுழைந்து அவர்களை தாக்க முடியாதபடி எல்லையை சுற்றி ஒரு முள் வேலியை அமைப்பதன் மூலம் அவற்றை பாதுகாக்கிறோம். இதேபோல் மத மற்றும் குடும்ப விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளின் எல்லைச் சுவரை உருவாக்குவதன் மூலம் பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இதனால் அவர்கள் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும். பெண்கள் எப்போதும் தங்கள் கணவரின் நீதியான உலக ஆசைகளை நிறைவேற்ற ஆர்வமாக இருக்க வேண்டும். இதனுடன் பெண்கள் தங்கள் குழந்தைகளை வளர்ப்பதில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். ஒரு நல்ல மற்றும் நீதியான பாதையில் முன்னேற வழிவகுக்கும் ஒரு புனிதமான சூழலில் குழந்தைகள் வளர்வதை அவர்கள் உறுதிப்படுத்த வேண்டும். குழந்தைகள் நல்ல மனிதர்களாக ஆவதற்கு தக்க கல்வியை பெண்கள் வழங்க வேண்டும். அவர்கள் நல்ல குணங்களையும் தன்மையையும் வளர்ப்பதற்கான நுட்பங்களை குழந்தைகளுக்கு கற்பிக்க வேண்டும். வரலாற்றிலிருந்து நல்ல கதைகளையும் கடவுளின் கதைகளையும் ஒரு வலுவான தார்மீக தன்மையை உருவாக்க அவர்களுக்கு ஊக்குவிப்பதன் மூலம் அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். இது அவர்களின் ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும்.
பெண்கள் தங்கள் மாமியார் மாமனார் மீது எதிர்மறையான உணர்வுகளை கொண்டிருக்கக்கூடாது. பெற்றோர், சகோதரர்கள், சகோதரிகள் மற்றும் அவர்களின் கணவரின் குடும்பத்தின் மற்ற உறுப்பினர்கள். மாறாக அவர்கள் எல்லோரிடமும் மிகவும் பாசமாகவும் நட்பாகவும் இருக்க வேண்டும். ஒரு பெண்ணின் நல்ல குணங்கள் பிரகாசிக்க வேண்டும். ஞானமும் நல்லொழுக்கமும் வளர வேண்டும். இது அவர்களின் நடத்தை மற்றும் அணுகுமுறையில் பிரதிபலிக்க வேண்டும். ஒரு பெண் தன் கணவரின் குடும்ப மதித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் கணவரின் ஆலோசனையை பின்பற்றி நல்ல குடும்ப சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அவர் தனது அன்றாட வழக்கத்தின் ஒரு பகுதியாக மத நடவடிக்கைகளை செய்ய வேண்டும். இவை ஆணும் பெண்ணும் பின்பற்ற வேண்டிய சில எளிய விதிகள் மற்றும் விதிமுறைகள். இவற்றை தவறாமல் பின்பற்றுபவர்கள் உலக விவகாரங்களுடன் பிணைப்பு குறைப்பதில் முன்னேறுவார்கள். இப்போது அடிமைத்தனத்தின் அறிகுறிகள் என்ன என்பதை நான் உங்களுக்கு கூறுவேன். கவனமாக கேளுங்கள். அது உங்களுக்கு பயனளிக்கும். நான் சொல்வதில் கவனம் செலுத்துங்கள். மத மற்றும் ஒழுங்கற்ற தன்மை, தர்மம் அதர்மம் என்னவென்று தெரியாதவர்கள், கடவுள் யார், அவருடைய சக்திகள் என்னவென்று தெரியாதவர்கள் மற்றும் தெரிந்து கொள்ள எந்த முயற்சியும் செய்யாதவர்கள், தூய இதயம் இல்லாதவர்கள் மற்றும் அவர்களின் எண்ணங்களும் உணர்ச்சிகளும் தூய்மையற்றவை மற்றும் அசுத்தமான அத்தகைய நபர்கள் பிறப்பு மற்றும் இறப்புக்கு கட்டுப்படுகிறார்கள். உன்னத மக்கள், பக்தர்கள் அல்லது புனிதர்களை மதிக்காத மற்றும் கவனம் செலுத்தாதவர்கள், நேர்மையற்ற மற்றும் குறும்புத்தனமான செயல்களை செய்து வாழ்பவர்கள், அத்தகையவர்கள் இந்த உலகிற்கு அடிமைத்தனத்தில் அலைகிறார்கள். இரக்கமும் கருணையும் இல்லாதவர்கள், மனிதநேயத்திற்கான உணர்வுகள் இல்லாதவர்கள் மற்றும் நன்கொடை அளிக்க மனம் இல்லாதவர்கள், தேவையின்றி விமர்சனங்கள், வாதங்கள் மற்றும் முரண்பாடுகளில் மும்முரமாக இருப்பவர்கள், இத்தகைய நிச்சயமாக இந்த உலகத்துடன் பிணைக்கப்பட்டுள்ளனர், விடுவிக்க முடியாது. எனக்கு பிடித்த சீடர் சாந்தோர்கர், இதை மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். கடன் வாங்கிய பணத்தை திருப்பித் தராதவர், அதை தனது சொந்த லாபங்களுக்காகவும் தனது சொந்த செல்வத்தை அதிகரிப்பதற்காகவும் வைத்திருப்பவர், எப்போதும் தனது சொந்த பாராட்டுதலில் ஈடுபட்டு இருப்பவர், உன்னதமான மென்மையான மனிதர்களை கேவலப்படுத்தி அவதூறு செய்து பக்தர்கள் மற்றும் புனிதர்கள் போன்றவர்களை உருவாக்குகிறார்கள். அவர்கள் தங்கள் பற்றுகளை தாங்களே வளர்த்து கொள்கிறார்கள். புனிதர்களுக்கு எதிராக அவதூறு செய்வதன் மூலமும் விமர்சிப்பதன் மூலமும் பேசுவதன் மூலமும் புகழ் மற்றும் பொது மதிப்பு பெற முயற்சிப்பவர்கள் தங்களை ஒரு பெரிய துறவியாக காட்டிக்கொள்கிறார்கள். இந்த நபர்களின் இத்தகைய நடவடிக்கைகள் மறுபிறவிக்கு வழிவகுக்கும். அந்தஸ்தையும் புகழையும் பெற சுயநல நோக்கங்களுடன் மனிதாபிமானமான பணிகளை செய்கிறவர்கள் மற்றும் இது போன்ற செயல்களில் ஈடுபடுவோர் மறுபிறவிக்கு விதிக்கப்படுகிறார்கள்.
தங்கள் நண்பர்களை காட்டிக் கொடுப்பவர்கள் தேவைப்படும் நேரத்தில் அவர்களுடன் நின்று தங்கள் சொந்த நலனுக்காக அவர்களை எதிர்க்கிறார்கள். தங்கள் ஆன்மீக ஆசிரியருடன் குரு பொறாமை மற்றும் பகை கொண்டவர்கள், நம்பாதவர்கள் மற்றும் வேதத்தில் நம்பிக்கை இல்லாதவர்கள் தங்கள் சுயத்தை அழித்து மறுபிறப்பின் அடிமைத்தனத்திற்கு உட்படுகிறார்கள். புனித நூல்களை படிப்பவர்கள், ஆனால் போதனைகளை பின்பற்றாதவர்கள், இந்த புனித நூலை படித்த பிறகும் அவர்களின் இதயம் தூய்மையற்றது. அத்தகையவர்கள் மீண்டும் பிறக்க வேண்டும். தங்கள் பாவச் செயல்களால் உலகாதாயத்திற்கு பொன் பொருள் அடிமையாகிறார்கள். அவர்கள் ஒருபோதும் ஆன்மீக முன்னேற்றத்தை சத்குரு பெறுவதில்லை. பாவச் செயல்களை செய்த அனைவரும் ஒருபோதும் மோட்சத்தை அடைவதில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் உயிரினங்களில் மறுபிறப்பு எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். அங்கு அவர்கள் சுய சுத்திகரிப்பு மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கு அவசியமான குரு வாணி அல்லது குரு போதனைகளின் ஒலியை கேட்க முடியாது. இதன் மூலம் அத்தகைய மக்கள் நரகத்தின் ஆழமான மற்றும் இருண்ட குகைக்குள் செல்கிறார்கள். அங்கு அவர்கள் பல ஆண்டுகளாக வரம் பெற்ற துன்பங்களை அனுபவிக்க வேண்டும். ரட்சிப்பை விரும்பும் முமுஷி நபரின் நடத்தை முறை மற்றும் பண்புகளை இப்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு என் வார்த்தைகளில் நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். இந்த உலகத்தின் சுவையை முழுமையாக அனுபவித்து கடவுள் மட்டுமே உண்மை மற்றும் உலகத்தின் பொருள்சார் தன்மை மற்றும் அதன் விவகாரங்கள் ஒரு மாயை மற்றும் உண்மையல்ல என்ற முடிவுக்கு வந்தவர், மனசாட்சி விழித்தெழுந்து கடவுள் இறுதி என்பதை உணர்ந்த ஒருவர், இப்போது கடவுளை கண்டுபிடித்து சந்திக்க விரும்புவது மோட்சத்தை நாடுபவரின் இயல்பு. முமுக்ஷு. தூய்மையான பக்தி செயலுக்காக ஆசைப்படுபவர், பக்தர்களுடன் கூட்டுறவு கொள்பவர். இந்த பளபளப்பான உலகம் அர்த்தமற்றது. இந்த பொருள் முதலாவது உலகத்தினால் சோர்வடைந்து சோர்வடைந்த ஒருவர் அத்தகைய முமுக்ஷு ஆவலுடன் இருக்கிறார். மோட்சத்தை மட்டுமே விரும்புகிறார். ஒருவர் இந்த உடலை தனது விதியின் விளைவாக ஏற்றுக்கொண்டு திருப்தி அடைந்தவர் முமுக்ஷு என்று கருதப்படுகிறார். எந்த ஒரு பாவச் செயல் செய்யப்படுகிறவனும் பொய்யான வார்த்தைகளை பேச தயங்குவதும் ஒரு முமுக்ஷு. தனது கடந்த கால பாவங்களை உணர்ந்து வருத்தப்படுபவர், இதயத்தில் குற்ற உணர்வை உணருபவர். கடந்த காலங்களில் அவர் ஒரு குற்றவாளியாகவோ அல்லது பாவங்கள் நிறைந்தவராகவோ இருக்கலாம். ஆனால் இப்போது அவர் ஒரு முமுக்ஷு என்று கருதப்படுகிறார். சத்சங்கத்திலிருந்து பக்தர்களில் இருந்து விலகி இருக்க விரும்பாதவர்கள், எப்போதும் கடவுளின் பரிசுத்த நாமத்தை ஓதி கோஷமிடுவோர், உடல் ஆசைகள் மற்றும் பொருள் சார்ந்த பாடங்களை விஷம் போல கருதுபவர் மற்றும் ஒவ்வொரு நாளும் பக்திக்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றனர். நடைமுறை அத்தகைய பக்தர்கள் சாதக் யோகி என்று அழைக்கப்படுகிறார்கள். மௌனத்தில் கவனம் செலுத்தி தியானிப்பவர் தனது வாழ்க்கையை கடவுளுக்காகவும் அர்ப்பணித்து கடவுளை புகழ்ந்து பாடுகிறார்.
கடவுளின் மகிமையில் பெருமையையும் திருப்தியையும் உணர்கிறார். சாதக் யோகி என்று கருதப்படுகிறார். அத்தகைய பக்தர்கள் உலக விஷயங்களில் எந்த ஆர்வத்தையும் காணவில்லை. அவர்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகளைப் பற்றி கவலைப்படுவதில்லை. மேலும் புனிதர்களுக்கும் சத்குருவுக்கும் சேவை செய்வதற்கும் கௌரவிப்பதற்கும் எப்போதும் ஆர்வமாக உள்ளனர். இந்த தூய்மையான இதயமுடைய பக்தர்கள் கடவுளின் ஆழ்ந்த அன்பிலும் நன்றியிலும் இருக்கிறார்கள். அவர்கள் சாதக் யோகி என்று கருதப்படுகிறார்கள். கவலைப்படாதவர், விமர்சனம் மற்றும் பாராட்டு, மரியாதை, அவமரியாதை, புகழ் மற்றும் தெளிவின்மை ஆகியவற்றுக்கு இடையில் வேறுபாடு காட்டாதவர் மற்றும் இருவருக்கும் ஒரே மாதிரியான மற்றும் ஒரே தன்மையானவர். எல்லோரிடமும் எல்லா இடங்களிலும் கடவுளைக் காணும் ஒருவர், ஆறு எதிரிகளால் காமம், தன்னிலை ஆளுமை, பேராசை, பொறாமை, கோபம் மற்றும் ஆசை பாதிக்கப்படாத ஒருவர், நீதியான பாதையையும் கொள்கையையும் வேண்டுமென்றே பின்பற்றுபவர். அத்தகைய பக்தர்கள் சித்து சித்தி பெற்றவர்கள், வாழ்வின் குறிக்கோள் அடைந்தவர்களாக கருதப்படுகின்றனர். நிலையான மனம் கொண்டவர், குழப்பமடையாதவர், அனைவரையும் ஒரே கண்ணில் பார்க்கும் நான் மற்றும் நீங்கள் என்ற வேறுபாடுகளிலிருந்து விடுபட்டவர். தனது சொந்த உடலைப் பற்றி கவலைப்படாதவர், தனது உடலை கடவுளின் கருவியாக கருதுபவர், தனது சொந்த மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் பொருட்படுத்தாதவர். இது போன்ற உயர்ந்த பக்தர் வடிவம் சித்து சித்தி பெற்றவர்கள் இறுதி என்று அழைக்கப்படுகிறது. கடவுள் எங்கும் நிறைந்தவர். கடவுள் இல்லாத இடமில்லை. ஆனால் மாயாவின் செல்வாக்கு மற்றும் சரியான அறிவு இல்லாததால் புத்திசாலித்தனம் குறைந்து அறிவற்ற மக்கள் உலக நோக்கங்களுக்கு ஈடுபடுகிறார்கள். சர்வ வல்லமையுள்ள கடவுளை அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் அவர்கள் திறனை இழக்கிறார்கள். அறியாமையின் விளைவாக ஒருவர் கடவுள் இருப்பதை நம்பவில்லை. நான், நீ, மாதவராவ், மகல்சபதி, காஷிநாத், சேகர், ஹரிபந்த் சாத்தே, காக்கா, தாத்யா, கணேஷ் பேரே, வேணு, பாக்ஷந்த் மற்றும் பலர் அனைத்து பக்தர்களும் மற்ற அனைவருமே மாருதி, ஹனுமான் மற்றும் பண்டரிநாத், கிருஷ்ணா போன்றவர்கள் அவர்களின் இதயத்தில் உயர்ந்த கடவுளின் ஒரு பகுதி இருக்கிறது. ஆகையால் ஒருவருக்கொருவர் பற்றிய தவறான உணர்வுகளை நிராகரித்து ஒவ்வொருவரிடமும் கடவுள் இருக்கிறார் என்பதை நினைவில் வையுங்கள். இதை நீங்கள் புரிந்து கொள்ள முடிந்தால் எல்லா இடங்களிலும் எல்லோரிடமும் உயர்ந்த கடவுள் இருப்பதை நீங்கள் கண்டறிந்து உணருவீர்கள். எல்லோரும் உங்களைப் போன்றவர்கள் என்று நீங்கள் உணருவீர்கள். உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. எதிரிகள் மற்றும் எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பனாக இருப்பார்கள். இந்த வகையான எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் உணர்ச்சிகளை அதிகரிக்க முயற்சிக்கவும். மனித மனம் மிகவும் நிலையற்றது மற்றும் அமைதியற்றது என்பதால் ஸ்திரத்தன்மையையும் அமைதியையும் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். மனம் ஒரு பறவையைப் போன்றது. அது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பறந்து கொண்டே இருக்கிறது. சில நேரங்களில் அது ஒரு இடத்திலும் பின்னர் மற்றொரு இடத்திலும் அமர்ந்திருக்கும். ஆனால் அது நெருப்பின் அருகே வரும்போது நெருப்பின் வெப்பத்தை உணர்ந்தவுடன் அது மற்றும் விரைவாக எதிர் திசையில் பறக்கிறது.
இதேபோல பளபளக்கும் உலகின் செல்வாக்கின் கீழ் ஒரு நபர் இங்கேயும் அங்கேயும் அலைந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் கடவுளிடம் நெருங்கியவுடன் அவர் ஓடிவிடுகிறார். ஏனென்றால் உலக நோக்கங்கள் அவரை மிகவும் ஈர்க்கின்றன, பாதிக்கின்றன. இங்கேயும் அங்கேயும் அலைந்து திரிவதற்கு பதிலாக மனமும் அதன் சிந்தனை செயல்முறைகளையும் கடவுளின் பக்தியில் நோக்கி செலுத்தப்படாவிட்டால் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சி தொடர்கிறது. ஓ நானா, ஆன்மா கடவுளுடன் இணைக்கப்படும் வரை இந்த உலகத்தின் உறவுகள் மற்றும் முடிச்சுகள் முடிவடையாது. உலக உறவுகளை உடைக்க வாழ்வின் மிக உயர்ந்த வடிவமான இந்த மனித உடலை நாம் பயன்படுத்த வேண்டும். மேலும் இந்த வாய்ப்பை இலக்கை அடைய பயன்படுத்த வேண்டும். மனித வாழ்க்கையின் வாய்ப்பை எப்போது பெறுவோம் என்பது உறுதியாக தெரியவில்லை. இது மிகவும் சந்தேகத்திற்குரியது மற்றும் நிச்சயமற்றது. உங்கள் மனதை சீராக வைக்கவும். ஒரு சிலையை வணங்கும் போது நம் புலன்கள் ஒரே இடத்தில் கூடுகின்றன. சிலை பக்தி மற்றும் வழிபாட்டின் புள்ளியாக மாறும். இதேபோல் உங்கள் நிலையற்ற மனதை உங்கள் இருதயத்தில் இருக்கும் சர்வ வல்லமையுள்ள கடவுள் மீது நிலைத்திருங்கள். அவர் வேறு எங்கும் இல்லை. உங்கள் மனதை அமைதிப்படுத்தி அவரை வணங்குங்கள். இது உங்களுக்கு மன அமைதியை அளிக்க உதவும். மன ஸ்திரத்தன்மை இல்லாமல் உலகாதாய உலகத்தில் இருந்து விடுதலை இயலாது. ஆன்மீக மற்றும் புனித நூல்களை ஒருவர் படிக்க வேண்டும், படிக்க வேண்டும், கேட்க வேண்டும், அன்றாட வாழ்க்கையில் அவற்றை பின்பற்ற வேண்டும். படிப்பின் அனைத்து பாடங்களிலும் ஆன்மீக அறிவு மிக முக்கியமான பாடமாகும். இது அனைத்து தெய்வங்கள் மற்றும் கடவுள்களில் பிரம்மா உயர்ந்த கடவுள் மற்றும் அனைத்து மலைகளுக்கிடையில் சுமேரு மலை சொர்க்கத்தின் மிக உயர்ந்த மலை போன்றது. ஆன்மீக அறிவை தன் இதயத்தில் பொறித்தவனிடம் விடுதலையே நடந்து வரும். கடவுள் அவனை வணங்கி அவனுக்கே அடிமையாகி குற்றேவல் புரிந்து அங்கித அவனது ஆன்மீக ஆசைகளை விருப்பத்துடன் நிறைவேற்றுகிறார். திறன்கள், நேரம், கல்வி மற்றும் ஆன்மீக அறிவின் பாதையில் முன்னேற தேவையான பெரிய அளவிலான முயற்சிகள் காரணமாக சிலருக்கு ஆன்மீக அறிவை பெறுவது மிகவும் கடினம். முக்தியை அடைய எளிய மற்றும் எளிதான வழியை நான் உங்களுக்கு கூறுவேன். நீங்கள் மாருதி, ஹரிபந்த், பெரே, தாத்யா மற்றும் அனைத்து பக்தர்களும் ரட்சிப்பின் இந்த எளிதான வழியை பின்பற்ற வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒரு சித்த புருஷன் ஆத்மாவை உணர்ந்த துறவியின் தரிசனத்தையும் ஆசீர்வாதங்களையும் தேடுங்கள். அவருடைய வழிமுறைகளை பின்பற்றுங்கள். அவர் உங்களை முன்னேற்றமடைய செய்வதற்கும் உங்கள் மீது விழிப்புடன் இருப்பதற்கும் நீதியான பாதையில் உங்களை வழிநடத்துவார். மேலும் நீங்கள் நிறைய நல்லொழுக்கத்தையும் ஞானத்தையும் பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் உங்கள் உள்ளம் ஆன்மா விழித்தெழுந்து சுத்திகரிக்கப்படும். வாழ்க்கையின் முடிவில் எந்த ஆசைகளையும் வைத்திருக்காதீர்கள். கடவுளின் தாமரை திருவடியில் முழுமையாக சரணடைந்து உங்கள் மனதில் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் தொடர்ந்து அவரிடம் கவனம் செலுத்துங்கள். உங்கள் கடவுள் அல்லது ஆன்மீக எஜமானர் யார்? அவரை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் உடலை பக்தியுடன் விட்டுவிட்டால் மோட்சம் உறுதி செய்யப்படுகிறது.
மிக சமீபத்தில் போதோகாவில் இருந்து பன்னு இதுபோன்று விடுவிக்கப்பட்டது. இதுபோல் அம்பேத்கர் மற்றும் பெனு ஆகியோருக்கும் ஆத்மா கயான் ஆன்மீக அறிவின் மீதான முயற்சிகள் காரணமாக மோட்சம் விடுதலை வழங்கப்படும். நீங்கள் என் குழந்தைகளாக இருப்பதால் நான் எப்போதும் உங்களுக்கு வழிகாட்டுவேன், உங்களை பாதுகாப்பேன், உங்கள் நல்வாழ்வுக்கான வழிகாட்டுதலையும் தருவேன். ஸ்ரீ சாயிடமிருந்து உண்மையான மற்றும் தர்க்கரீதியான அறிவை கேட்டு சாந்தோர்கர் கைகளை குவித்து ஸ்ரீ சாயியின் தாமரை பாதங்களுக்கு தலைவணங்கி கூறினார். ஓ பரபிரம்ம மூர்த்தி, ஓ குணகம்பீரா, மகாசித்த யோகராஜ், ஓ கருணாகர், நீங்கள் எங்கள் தாய் மற்றும் தந்தை. நீங்கள் மிகவும் கனிவானவர். இந்த பொருளே பிரதானம் இருந்தும் வாழ்க்கை கடலை கடந்து எங்களை அழைத்துச் செல்லக்கூடியவர் நீங்கள். நாங்கள் அனைவரும் அறிவற்றவர்கள். நீங்கள் எங்கள் கைகளை பிடித்து எங்களை நீதியுள்ள பாதையில் கொண்டு செல்லுங்கள். இன்று நீங்கள் கொடுத்த கர்மாவின் தெய்வீக அறிவு, இந்த அறிவின் ஒளி நம்மில் பலருக்கும் அறிவொளி அளிக்கும். எங்களுக்கு மேலும் மேலும் அறிவை வழங்கும். உங்கள் கிருபையுடனும் கருணையுடனும் எங்களை ஆசீர்வதிக்கவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ சத்குரு சாய்நாதார்ப்பணமஸ்து. சுபம் பவது.